Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முருங்கை இலை சூப்பு தாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். 30 வயசுக்கு மேலே எல்லாருக்குமே இந்த கை கால் வலி, இடுப்பு வலின்னு எல்லா வலியும் வந்துடுதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஒரு வாரம் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கை இலை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டு தண்ணி விட்டு அலசி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அது கூடவே ஒரு 5-6 பூண்டு வந்து தோல்லாம் எடுக்காமல் தட்டி அது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு மாதிரியே 5 பல் வந்து சின்ன வெங்காயத்தையும் நம்ம உரிச்சிட்டு தட்டி அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி அது கூடவே சேர்த்துக்கலாம். மிளகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. கருஞ்சீரகம்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த ஜீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணுற ஜீரகம், சின்ன ஜீரகம் இருக்குது இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 4 டம்ளர் வர அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வச்சிடலாம். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2-3 கொதி நல்லா வரட்டுங்க. நல்லாவே கொதிக்க விட்டுறலாம். இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளியோட சாரெல்லாம் நல்லா நமக்கு சூப்பில் இறங்கணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், நல்லாவே கொதித்து எல்லாம் நமக்கு கீரை எல்லாம் உள்ளே போய் தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மேலே மிதந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லாவே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாவே போதும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சூடில் ஓரளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். இது வந்து நம்ம பெரியவங்க தான் குடிக்கணும், சின்னவங்க தான் குடிக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. எல்லாருமே குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.